வணக்கம். இது வந்து மண்டே மார்னிங் ஒரு 7 o'clock இருக்கும். அன்றைக்கி காலையில் ஏர்லி மார்னிங் தான் நாங்கள் தஞ்சாவூர்லேருந்து வந்தோம். அங்கே எதுவும் வீடியோ எதுவும் எடுக்கலை. அதுதான் உடனே சும்மா தோட்டத்தை சுற்றி பார்த்தேன். கொஞ்சம் நம்ம ஆள் இல்லாமல் கொஞ்சம் பராமரிப்பு கம்மியாக தான் இருக்குது. அடிக்கடி ஊருக்கு போகிற மாதிரி வருது. அதுதான். அப்புறம் வந்து காஃபி கலந்து குடிச்சிட்டு லெமன் ரைஸ் பண்ணி அதை பையனுக்கு கொடுத்துட்டு சாப்பிடவும் கொடுத்து அனுப்பிச்சிட்டு போய் படுத்து தூங்கிட்டேன். தூங்கிட்டு அப்புறம் எந்திரிச்சு குளிச்சுட்டு வந்து சுண்டைக்காய் தொகையல் பண்ணேன். பண்ணிவிட்டு தேங்காய் சாதம் கொஞ்சம் கிளறினேன். அதுதான் ரெண்டுமே நல்லா இருந்துச்சு. இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக வேறு ஒன்றும் காய் ஒன்றும் இல்லை. அதனால் தேங்காய் சாதமும் சுண்டைக்காய் துவையலும் பண்ணேன். ஆனால் சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்குமே நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதோடு காலையில் கிளறின லெமன் ரைஸையும் வச்சுட்டு மத்தியானம் சாப்பிட்டோம்.